வேதமும் வேதத்தின் தேவனும் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்களோ அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் நம்முடைய தேவன்? அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார், சமாதானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார், சந்தோஷத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார், விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் உலகத்தை உலுக்குகிறவர்களாக தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது என்ன செய்தி? முன்னூற்றி இருபத்தி ஓராவது அவருடைய அனந்த ஞானம் பாலம் என்கிற செய்தி, பிரிட்ஜ் என்கிற செய்தி. பாருங்கள், இது ஒரு பெரிய களஞ்சியம், ஸ்டோர் ஹவுஸ் அப்படி என்று எடுத்துக்கொள்ளுங்க. இதுல ஏராளமான பிராமிசஸை எழுதி தந்திருக்கிறார், ஏராளம் தாராளமாக ஆசீர்வாதங்களை எழுதி தந்திருக்கிறார். இது இந்த பக்கம் இருக்கிறது, ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கிறது, இந்த பக்கம் நான் இருக்கிறேன். ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எனக்கும் என் தேவனுக்கும் இடையிலே ஒரு பிரிட்ஜு வேணும் பாருங்க. அந்த பிரிட்ஜு தான் விசுவாசம் என்கிற பிரிட்ஜு. ஆமென். விசுவாசமாகிய பாலத்தை குறித்து அருமையானவர்களே நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். பாலம் அல்லது பிரிட்ஜு என்றால் என்ன? இணைப்பு. எது உங்களையும் உங்கள் தேவனையும் இணைக்கும்? அல்லது அவர் எழுதி தந்து ஸ்டோர் ஹவுஸ்ல வைத்திருக்கிறாரு, அந்த ஆபிரகாமுடைய பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை உங்களிடத்திலே கொண்டு வருகிற பாலமாக விசுவாசம் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பிரகாசம் உள்ள மனக்கண்கள் உண்டாக போகிறது. நீங்கள் யாருமே சாதாரண வாழ்க்கை வாழ போறது இல்லை அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. ஐயா, உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யத்தை இழுத்து கொண்டு வருவது பாலமாகிய விசுவாசம். ஆமென். உங்களுக்கு தேவையான விடுதலையை உங்களிடத்திற்கு கொண்டு வருவது விசுவாசமாகிய பாலம். உங்களுக்கு தேவையான சுகத்தை, பலனை, சமாதானத்தை, சந்தோஷம், பாருங்க, இது எல்லாமே தேவனிடத்துல நிறைவா இருக்கு. இவைகளை உங்களிடத்துல இழுத்து கொண்டு வரத்தக்கதாக இந்த நாளிலிருந்து உங்கள் விசுவாசமாகிய பாலம் நெக்ஸ்ட் லெவல்ல வேலை செய்யுங்க. ஆமென். இன்னைக்கு காலையிலே ஒரு அம்மா கூப்பிட்டாங்க காரைக்குடியிலிருந்து, ஐயா உங்க செய்தியை கேட்ட பிறகு நல்லா தூங்குறேன் ஐயா.
அல்லேலூயா. சந்தோஷமாகிய பாலம், அல்லது அந்த சந்தோஷம் விசுவாசமாகிய பாலத்தினாலே கடந்து வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. இது நூற்றுக்கணக்கான நபர்களுடைய சாட்சியாக இருக்கு. ஐயா, உங்க செய்தி ரெண்டு செய்தியாக கேட்டேன், நான் இடம் தெரியாத ஒரு சந்தோஷத்துக்குள்ள வந்துட்டேன், ஒரு சமாதானத்துக்குள்ள வந்துட்டேன். ஐயா, உங்க செய்தி ஒரு செய்தியா கேட்டேன், பதினேழு வருஷ குடி பிரச்சனை நீங்கிட்டு. ஏன்? விசுவாசத்தை நான் பாலம் மூலமாக அனுப்புகிறேன். பாருங்க, இந்த கேமராவில் இது இந்த செய்தி ரெக்கார்ட் ஆகிறது. நான் பேசும்போது என்ன உங்களுக்கு வந்து சேருகிறது? விசுவாசம் வந்து சேருகிறது. ஒரு செய்தி கேட்டாலே உங்களுக்கு விசுவாசம் வந்து விடும். நான் எழுதி தருகிறேன் பிரதர், நான் இந்த செய்தியை கேட்டேன் பிரதர், எனக்கு ஒரு கடுகளவு கூட விசுவாசம் கூடவில்லை என்று ஒருவரும் சொல்ல முடியாது. யாராவது அப்படி இருந்தால் தைரியமாக என்னோடு நீங்கள் தொடர்பிலே வரலாம் அருமையானவர். ஏன்? தேவனுடைய வார்த்தையில தானே, அந்த விதையாகிய வார்த்தையில தான் என்ன இருக்கு? அந்த சூப்பர் நேச்சுரல் ஃபெய்த் இருக்குது அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஐயா, ஃபெய்த் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து நம்ம தியானிப்போம் அருமையானவர்களே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், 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 நல்லவர். எந்த அளவுக்கு தேவன் இந்த பாலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? Very important question. ம் அடம் பிடிக்கிறார் இயேசு கிறிஸ்து. என்ன அடம் பிடிக்கிறார்? ஏம்மா, நீ ஒரு புறஜாதி பெண்ணு, நீ இஸ்ரவேலர் அல்ல, நான் உன் உன் மகளுக்கு சுகம் கொடுக்கவே முடியாதுன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துங்க. ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன பொருள்? She is not at all qualified to receive a supernatural healing from the hands of the Lord. கர்த்தருடைய கரத்திலிருந்து ஒரு அற்புத சுகத்தை பெறுவதற்கு கானானிய ஸ்திரீயுடைய மகளுக்கு ஜீரோ தான் குவாலிஃபிகேஷனுங்க. நீ அந்த ஸ்டேஜ்ல இருக்கா? நீ பிள்ளையா இருக்கிறியே. அந்த சிறு பெண் வேற ஒரு ஜாதி, புறஜாதியாருடைய மக. இவர் வர சொல்லிவிட்டாரு, பேச்சையே மாற்ற வேண்டியிருக்கு. சொல்லிட்டார், ஏம்மா அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகள்லாம் நாங்கள் போக மாட்டோம், நீங்கள்லாம் நாய்க்குட்டிகள், உங்களுக்கு இந்த அப்பத்தை போட மாட்டோம், நான் இஸ்ரவேலர்களுக்காக தான் வந்தேன். இவர் அடம் பிடிக்கிறாரு. ஹல்லேலூயா. ஓ, அந்த பாலத்தை குறித்து உங்களுக்கு ஒரு வார்த்தை வாசிக்கட்டுமா? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை வாசிக்கிறேன் அருமையானவர்களே. ஆ, மூன்று முறை அடம் பிடிக்கிறார். முத வந்து பார்க்க கூப்பிடுறா, ஆண்டவரே என் கொடிய என் மகள் கொடிய வேதனைப்படுகிறாள், இறங்குமெங்கிற. அவர் இப்படி திரும்பிக்கிடுறார், கண்டுக்கவே இல்லை.
அப்புறம் பேதுரு வந்து ரெக்கவுண்ட் பண்றான், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிடுங்க. நோ நோ நோ, நான் இஸ்ரவேலர்கள் வீட்டுக்காக தான் வந்திருக்கிறேன், அவர்களுக்கு தான் நான் ஆகாரம் கொடுக்க முடியும். நாயின் மேஜையிலிருந்து விழுகிற அந்த துணிக்கையை நாய் கூட கொடுக்க மாட்டேங்கிறார். அவர் என்ன சொல்றாரு? பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடக்கூடாதுங்கிறாரு. அந்த பெண்ணு என்ன சொல்றா? ஓகே ஆண்டவரே, நாங்கள் நாய்க்குட்டிகள் தான், மேஜையிலேருந்து கொஞ்சம் விழும்ல, அந்த கிரம்ஸ் போதுமே, எனக்கு ஹீலிங் வந்துருமே. ஐயோ, அவளுடைய விசுவாசத்தை பார்த்தீர்களா? நீங்க கிறிஸ்தவத்துக்கு தெரியாத வெளிப்பாடு அவ அந்த கானானிய ஸ்திரீக்கு இருந்தது. என்ன தெரிஞ்சது அவளுக்கு? எப்பா, ஆ, இயேசு கிறிஸ்துவுக்கு இது ஒரு பெரிய மேட்டரே இல்லை. என் மகளை திரும்பி பார்த்துட்டா போதும், அவ சுகமாயிருவா. அது இல்லையா, கடுகளவு தானே. அவ என்ன சொல்றா? துணிக்கே போதுமே, நீர் கையை ஓதறனா போதுமே சொல்லுவாங்கல்ல. பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், பேங்கில் ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குன்னு வைங்களேன். அவன் தம்பி கஷ்டப்படுவான்னு வச்சுடுங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவன் இந்த கையை உதறினா போதுமா, அவன் பையனும் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், தம்பியும் கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு சொல்லுவான். அதே போல தான் இவன் புரிஞ்சிருக்காங்க. ஆண்டவர் இது உமக்கு ஒரு பெரிய மேட்டர் இல்லையே. ஹல்லேலூயா. ஆகையினாலே அந்த பிரிட்ஜை பற்றி இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக கேட்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்ததாகத்தான் இருக்கும். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், மேத்யூ ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி எயிட். இயேசு அந்த கானானிய ஸ்திரீக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது ஒரு அற்புதத்தின் நேரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க எதற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள்? உங்கள் கேன்சர் கட்டி சுகமாக வேண்டுமா? நீங்கள் அதை விரும்புகிறீர்களா? உங்களுடைய கண்கள் திறக்கப்பட வேண்டுமா? மாமிச கண்கள் திறக்கப்பட வேண்டுமா? நீங்கள் அதை விரும்புகிறீர்களா? இயேசுவின் நாமத்தினால தேவன் எனக்கு தந்திருக்கிற அந்த விசுவாசத்தை கொண்டு சொல்லுகிறேன், நீ விரும்புகிறபடி ஆக கடவுது. ஹல்லேலூயா. செக் பண்ணி பாருங்க. ஃபீவர்ல இருந்தீங்களா? இப்போ ஃபீவர் இல்லை. கழுத்து வலி, கைவலி, முதுகு வலி, முட்டு வலி எல்லாமே நீங்கி விட்டது அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. அவர் தான் சொன்னாருங்க, நீங்க நான் செய்ததையும் செய்ய முடியும், அதை விட பெரிய கிரியைகளை செய்ய முடியும். ஏன் உங்களுக்கு சுகமாயிட்டு தெரியுமா? விசுவாசம், என்னுடைய விசுவாசம். ஹல்லேலூயா. ஐயா, அந்த பாலம் என்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அற்புதம் நடக்காத நாளே இல்லை. Not even one day without a miracle.
கடந்த பத்து ஆண்டுகளாக தேவனுடைய கிருபையினாலே அவருடைய மகிமைக்காக சொல்லுகிறேன், பத்தாயிரம் பேர் சுகம் பெற்றிருக்கிறார்கள். பத்தாயிரத்துக்கு மேலான அற்புதங்கள் நடந்திருக்கிறது அருமையானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, என்ன சொல்லி அவளை புகழுகிறாள், என்ன சொல்லி தன்னுடைய பேச்சை மாற்ற வேண்டியிருக்கு. மாறாத தேவன் ஏன் மாற வேண்டியது இருந்தது என்றால் அவளுடைய விசுவாசம் பெரிது, அவளுடைய பக்தி பெரிதென்று சொல்லவில்லை, அவளுடைய ஜெபம் பெரிதென்று சொல்லவில்லை. அருமையானவர்களே, உனக்கு ரொம்ப நாலேஜ் இருக்குன்னு சொல்லல, விசுவாசம் பெரிது. பெரிய பிரிட்ஜுங்க. ஹல்லேலூயா. ஓ, தொடர்ந்து பார்ப்போம். ஆ, இரண்டாவது பாருங்க, இன்னொரு எக்ஸாம்பிள், பெரும்பாடுள்ள ஸ்திரீ. இந்த கதையை நீங்கள் ஆயிரம் நேரம் கேட்டிருப்பீங்க. நான் கதை சொல்ல வரல, நரேட் பண்ண வரல, சிம்பிளாக சொல்கிறேன். எது அந்த வியாதியை அவளை விட்டு நீக்கிட்டு என்றால் அந்த ப்ரெஷியஸ் பிரிட்ஜு தான், விலையேற பெற்ற பாலம். அவர் என்ன சொல்லி சர்டிபிகேட் கொடுக்காரு தெரியுமா? உங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது தொட்டானா சுகமாயிருவேன்னு சொல்றா. First is because of out of faith. அந்த விசுவாசமாகிய பாலம் அவளுக்கு என்ன நம்பிக்கையை கொடுத்துட்டேன்னா வேற ஒன்றும் வேண்டாப்பா, நான் போய் அவர்கிட்ட ஜெபம்லாம் பண்ண போறதில்லை, அவருடைய ட்ரெஸ்ஸை தொடுவேன், நான் சுகமாயிருவேன். அந்த வெளிச்சம் பேசுது, வஸ்திரத்தை தொட்டாகிலும் நான் சுகமாயிருவேன், வேற ஒன்றும் எனக்கு வேண்டியதில்லை, தொட்டா சுகமாயிட்டா. அந்த பிரிட்ஜை பற்றி இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே மார்க்கு ஐந்து முப்பத்தி நாலு, மார்க் ஃபைவ் தேர்ட்டி ஃபோர். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் தேவ வேதனை நீங்கி சுகமாயிரு. என்ன சொல்றாரு பாருங்க, உன்னை ரட்சித்தது ஓ விசுவாசம் தான். ஆமென், ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நான் சொன்னபடி வேதமும் வேதத்தின் தேவனும் விசுவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுனால உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற பிரசங்கத்தை கேட்காதீங்க. அவர்கள் சுயநீதியை பேசுவார்கள், அவர்கள் அறிவில்லாதவர்கள் என்று பவுல் ரோமர் பத்தாவது அதிகாரம் ரெண்டு மூணு நாலு பாருங்க. இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு வைராக்கியம் இருக்கு, ஆனா முட்டாள்தனமான வைராக்கியம். எதை குறித்து அப்படி சொல்லுகிறார்? விசுவாசத்தினாலே தேவனுடைய பிள்ளைகள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள், இதை குறித்து உங்களுக்கு அறிவில்லையேங்கிறார். ஹல்லேலூயா. ஓ, இன்றைக்கு உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுகிற நாள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. அந்த கானானிய ஸ்திரீக்கு அதே தான் சொல்றார், ஏம்மா உன் விசுவாசம் பெரிதுங்கிறாரு. இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு என்ன சொல்றாரு? உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுங்கிறாரு. பர்திமேயு குருடட்டையும் அதான் சொல்றாரு, எப்பா உன் விசுவாசம் உன்னை கண்ணை திறந்துட்டுங்கிறாரு.
ஹல்லேலூயா. ஓ, அதே நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? பர்திமேயு குருடன், ஹல்லேலூயா, இதே வார்த்தை இயேசு சொல்றாருங்க. மார்க் பத்தாவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இயேசு அவரை நோக்கி, யாரை நோக்கி? பர்திமேயு கண்ணு தெரியாதவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். இங்கே பெரும்பாடுள்ள ஸ்திரியை பார்த்து the very statement is proclaimed by our master Jesus Christ. என்ன சொல்றாரு? மகளே, உன் விசுவாசம் உன்னை சுகமாக்கிட்டு, மகனே, உன் விசுவாசம் உன் கண்ணை திறந்துட்டு. ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. அப்போ தேவன், நம்முடைய தகப்பனாகிய தேவன் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதற்கு நாம் வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆகையினால்தான் உங்களுடைய பெயர் என்ன? விசுவாசிகள், விசுவாசிகள். ஆனா எனக்கு தெரிஞ்சபடி more than ninety five percent believers are விசுவாசிகள் அல்ல, விஷ ஊசிகளாக இருக்கிறீங்க. நீங்க அற்புதம் செய்யவில்லை என்றால் நீங்கள் விஷ ஊசிகள். அதை நான் கடைசியில் பேசுகிறேன் உங்களுக்கு. ஆமென். ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் பாருங்களேன். இவனும் ஒரு புறஜாதியான். எப்படி கானானிய ஸ்திரீ ஒரு யூதர் அல்லாத பெண்ணோ, அதே போல ஒரு நூற்றுக்கு அதிபதி, ரோம அரசாங்கத்தில் நூற்றுக்கு அதிபதியா செஞ்சுரியனா இருக்கிறான். அவனும் யூதன் அல்லாதவன், அவனுக்கும் அற்புதம் செய்கிறாருங்க. அவனுடைய வேலைக்காரனுக்கு அற்புதம் செய்கிறார். ஏன்? இவனுடைய விசுவாசத்தை பார்த்து அவர் ஷாக் ஆயிட்டார். எப்பொழுதும் பாருங்கள், இயேசு கிறிஸ்து மூன்றரை ஆண்டு எங்கே சென்றாலும் அவரை சுற்றி ஆயிரக்கணக்கான ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. சரிங்களா? போயிட்டே இருக்காரு. இந்த நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்றா, அவர் சொன்னதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அங்கே மத்தேயு எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, மத்தேயு எட்டு எட்டுல பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். யாராவது இப்படி ஒரு வார்த்தை என்கிட்ட இன்னும் ஒருத்தர் கூட சொல்லலைங்க. பிரதர், நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் மனைவி கேன்சர் கட்டிய மறைந்து விடும் என்று நீங்க ஒருத்தர் என்கிட்ட சொல்லலையேங்க. ஆ? அன்னைக்கு ஒரு ஜூம் மீட்டிங் பாருங்க, நிறைய அற்புதங்கள் நடந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இரவு ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும். ஆ, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்கன்னா என்னோட கனெக்ட் ஆகுங்க. நாற்பது பெட்டு உள்ள வார்டில் நாற்பது பேரே சுகமாக்கிடலாங்க.
ஒரு பத்து அற்புதம் நடந்தது, ஐம்பது பேர் வந்தாங்க, ஒரு பத்து ஹீலிங் நடந்தது. க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்போ ஒரு அம்மா கத்துறாங்க, ஐயா எனக்கு முதுகு வலின்னாங்க. யாருமா? கனடாவிலேருந்து இருக்கிறேன், முதுகில் நான் பார்க்கவே இல்லை, அவங்க வீடியோவிலே வரல, கை வைமா, ஏன்னா க்ளோஸ் பண்ண போகிறோம், பத்து மணிக்கு நாங்கள் முடிக்க ட்ரை பண்ணுவோம் பாருங்க. முதுகில் கை வைமா, வச்சுட்டியாம்மா, கையை எடுத்துருமா, முதுகு வலி போயிட்டுன்னு. ஆமையா போயிட்டு போயிட்டு. எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்? இங்கேருந்து தான் கற்றுக்கிட்டேன். Hallelujah. Oh thank you Lord for your goodness. இப்படி சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து என்ஜாய் பண்றாரு பாருங்க. அதாங்க நான் ரொம்ப ரசிக்கிறேன். இப்படியும் போயிட்டே இருக்கிறாரு. நூற்றுக்கு அதிபதி இப்படியும் சொல்றான், ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாயிருவான்னு சொன்ன உடனே திரும்பி பார்த்து எல்லா ஆயிரக்கணக்கான நபரிடத்துல சொல்றாரு, இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. ஒரு இடத்துல கூட, பழைய ஏற்பாட்டிலேயோ புதிய ஏற்பாட்டிலோ ஒரு இடத்துக்குள்ள ஒரு இடத்துல கூட தேவன் இஸ்ரவேலர்களுக்குள்ளும் இப்படி ஜெப வீரனை பார்க்கவில்லை என்று சொல்லலைங்க. எங்கேயுமே நான் பார்க்கலப்பா. உன்ன மாதிரி உபவாசம் பண்றவன் உலகத்துல இல்லைன்னு சொல்லி அவர் ஒருத்தரையும் சர்டிஃபை பண்ணலங்க. ஹல்லேலூயா. Oh thank you Lord. பாருங்கள் பத்தாவது வசனம், மேத்யூ எயிட் டென். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. பாருங்கள், இயேசு கிறிஸ்து ரெண்டு இடத்துல சர்ப்ரைஸ் பண்ணி ஆயிருக்காரு. ஒன்று, இந்த இடத்துல நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசத்தை பார்த்து அவ்வளவு த்ரில் ஆயிட்டாரு. இரண்டாவது எங்க த்ரில் ஆனார் தெரியுமா? நாசரத்து ஊர்ல ஒரு அற்புதமும் நடக்கல, அவங்களுடைய அவிசுவாசத்தை பார்த்து த்ரில் ஆயிட்டார், சர்ப்ரைஸ் ஆயிட்டார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் பிரியமானவர்களே. ஆகவே இந்த பாலத்தை ஸ்ட்ராங் ஆக்குறது ஜாஸ் மினிஸ்ட்ரியுடைய ஒரு அழைப்பு. ஆமே, அது கண்டிப்பா வேலை செய்யும், எவனுக்கும் வேலை செய்யும், எவளுக்கும் வேலை செய்யும். அருமையானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. இப்போ கடைசியாக ஒரு ஐந்து நிமிடங்கள் அந்த பாலத்தை அமைத்து கொள்ளுவது எப்படி என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ம் வெரி இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Simple tips. சிலர் என்னிடத்துல வந்து சொல்லுவாங்க, பிரதர் உங்கள் செய்தி ரொம்ப வெளிப்படையாக இருக்குது, ஆ அந்த பரிமள தைலத்தை அந்த குப்பியில் உடைச்சி கொடுத்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்கம்பாங்க. ஏன்னா அவ்வளவு சிம்பிளாக தேவனுடைய ஆவியானவர் கிருபையாக என் மூலமாக பேசுகிறார். பாருங்கள், ஒரு ஐந்து டிப்ஸ் சொல்லுகிறேன் ஐந்து நிமிடத்தில். முதலாவது பாருங்கள், அந்த பாலம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரே ஒரு தேவை தான் இருக்குது. அது என்னன்னா அறிவு தான் தேவை.
நாலேஜ் தான் தேவை அருமையானவர்களே. என்ன நாலேஜ் பாருங்க, அந்த அற்புதம் செய்வது எளிதிலும் எளிது என்கிற நாலேஜ் வேணும். It's very important, very very important. நீங்கள் அது பெரிய என்னது குதிரை கொம்பா நினைக்கிறீங்க, அவருக்கு தான் வரும், இவருக்கு தான் வரும். No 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 no, எவருக்கும் வரும். விசுவாசிக்கிற எவனுக்கும் வரும். அந்த விசுவாசமும் உனக்கு இருக்கு. ஏன் நீ விசுவாசத்துல பலவீனமா இருக்கிறாய் தெரியுமா? உன் சுய முயற்சியினாலே நீ உன்னை தகுதிப்படுத்த முயற்சித்து கொண்டு இருக்கிறாய். நான் இன்னும் ஜெபம் பண்ணி ஆண்டவரை பிரியப்படுத்தணும். No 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 no. ஒன்னே ஒன்று தான் தேவனை பிரியப்படுத்த. எது தெரியுமா? விசுவாசம் மட்டும்தான் தேவனை பிரியப்படுத்தும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அப்போ முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அருமையானவர்களே, செத்தவங்களை எழுப்புவதாக இருந்தாலும் சரி, குருட்டு கண்களை திறப்பதாக இருந்தாலும் சரி, கோடி ரூபாய் கடனை சூப்பர் நேச்சுரலா அடைக்கிறதாக இருந்தாலும் சரி, எளிதிலும் எளிது அருமையானவர்களே. இரண்டாவது உங்களுக்கு தேவையான அறிவு, என்னுடைய தகுதியின் அடிப்படையில் அல்ல, என்னுடைய விசுவாசமே எனக்கு தகுதிங்கிற அறிவு வேணும். Very very important fact. விசுவாசம் தான்ப்பா உனக்கு தகுதி. அப்படின்னா என்ன பொருள்? ரோமர் ஐந்து ஒன்று, ரோமர் எட்டு முப்பது, ரோமர்ல பல இடத்துல எழுதுறார், எப்பா நீங்க நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், அதை விசுவாசிச்சா போதும், நீ நீதிமான். எடுத்து வாசிங்க. ரோமர் எட்டு முப்பதுல என்ன சொல்றாரு? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். அந்த விசுவாசம் போதும். எபிரேயர் பத்து பத்துல என்ன சொல்லுகிறார்? அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே தேவனுடைய பிள்ளைகள் யாவரும் பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள். You have been sanctified. அந்த அந்த வார்த்தையை விசுவாசி போதுப்பா. எபிரேயர் பத்து பதினான்கு, கொலோசையர் ரெண்டு பத்து, இந்த ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுகின்றன? அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே you have been perfectly perfected out of that unique one sacrifice. அந்த ஒரே பலி உங்களை பரிபூர்ணப்படுத்திட்டு you have been perfectly perfected. இதை விசுவாசிக்க முடியலன்னா நீ என்னையா விசுவாசி? அதனால நான் தைரியமா சொல்றேன், நீ விசுவாசி இல்லை, விஷ ஊசி. அங்கிள் நான் இன்னும் பரிபூரணமா பரிசுத்தமா வாழ முடியலையே. ஐயா உன் பாவம் பெருசு இல்லை, வார்த்தை தான் பெருசு. வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ நீதிமான், நீ பரிசுத்தவான், நீ பரிபூர்ணமானவன் என்று சொன்னா சரிசாமின்னு ஏற்றுக்கொள்வதாங்க தாழ்மை. அது எப்படி நான் பரிசுத்தவான்னு சொல்ல முடியும்? போ வச்சுக்க, அவிசுவாசத்திலே கடந்து சாகுன்னு விட்டுருவாரு. ஆமென்.
ஐயா, Israelites were chosen by the Almighty Lord. சர்வ வல்லமையுள்ள தேவனாலே இஸ்ரவேல் என்கிற ஒரே ஜாதியை தெரிந்தெடுத்து அவர்களுக்கென்று பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தை ரெடி பண்ணி அழைத்துட்டு வந்தா ஒரே முறுமுறுப்பு. ராட்சதர்கள், என் பெருசு, என் வியாதி ராட்சதர் மாதிரி வியாதி, ராட்சதர் மாதிரி கடன் பிரச்சனை, ராட்சதன் மாதிரி என்னது கோர்ட்டு கேஸு. அருமையானவர்களே, உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை நீங்கள் ஸ்திரப்படுத்த வேண்டிய பொறுப்பு உங்களுடைய பொறுப்பு. அதை நாசப்படுத்துகிற பிரசங்கம் ஏராளம் மலிந்து கிடக்கின்றன. தப்பி ஓடிவா. சிலர் சொல்லுவாங்க, ஐயா எங்கள் அப்பா கட்டின கோயிலையா, ஆ போ, ஆண்டவரும் கையை பிடிச்சி இழுக்க மாட்டார், நானும் கையை பிடிச்சி இழுக்க மாட்டேன். அங்கே என்ன போதிக்கிறாங்க? சுயநீதியை போதிக்கிறார்கள். ஹல்லேலூயா. பழைய செய்திகளை கேளுங்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. What a loving daddy. அப்போ மூன்றாவது பாருங்கள், விசுவாசம் நல்ல பிரசங்கத்தை கேட்கிறதுனால வரும். ரோமர் பத்து பதினேழு. விசுவாசம் கேள்வியினால வரும். கேடுகட்ட பிரசங்கத்தை கேட்டால் கப்பல் மூழ்கிறோம். விசுவாசமாகிய கப்பல் சேதமடையாது, மூழ்கிறோம், மூழ்கிட்டு அநேகருக்கு. நானும் அப்படித்தாங்க இருந்தேன். இதில் பெருமை பாராட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு வீணாய் போயிடுச்சு. சுயநீதியையே பேசுகிற பிரசங்கத்தை கேட்டு கேட்டு சதா குற்ற உணர்வு. என் மனசாட்சியில ஒரு நாளும் தைரியம் இல்லைங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, சதா குற்ற உணர்வு. உங்களுடைய விசுவாசத்திற்கு மொத எதிரி உங்க மனசாட்சி தாங்க. மனசாட்சி புதையலுங்க. கோடி ரூபா கொடுத்து இதை நீங்க படிக்கணும். ஹல்லேலூயா. ஓ, நான் ஒரு பைபிள் காலேஜ் நடத்துகிறேன், அதில் இது வந்து டெக்ஸ்ட் புக்குங்க. நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. விசுவாசியின் அதிகாரம் ஒரு டெக்ஸ்ட் புக்கு. அந்த பைபிள் காலேஜுக்கு பேர் என்ன தெரியுமா? World Shakers Bible college. தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள் ஒரு டெக்ஸ்ட் புக்கு. தேவனின் மிக சிறந்ததில் வாழுவது டெக்ஸ்ட் புக்கு. பொருளாதார உக்கரானத்துவம் டெக்ஸ்ட் புக்குங்க. இன்னும் எது? யுத்தம் முடிந்தது டெக்ஸ்ட் புக்கு. தேவன் நீங்கள் சுகமாயிருக்க விரும்புகிறார் டெக்ஸ்ட் புக்கு. லகுவான மாற்றம் டெக்ஸ்ட் புக்கு. நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் டெக்ஸ்ட் புக்கு. ஆவி ஆத்துமா சரீரம் டெக்ஸ்ட் புக்குங்க. ஒன்னொன்னுக்கு ஒவ்வொரு கோடி ரூபா கொடுக்கலாம். அதனால தான் நான் இதை தூக்கிட்டு அலையிறேன். அருமையானவர்களே, இதில் எங்களுக்கு லாபமே கிடையாதுங்க. நானும் என்னுடைய ஸ்லோகன் பாருங்க, வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம். என்னுடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் வாழ்ந்துருவார்கள் என்கிற விசுவாசம் எனக்கு. ஏன் இந்த புஸ்தகங்களெல்லாம் நான் திரும்ப திரும்ப படிக்கிற லைஃப்பில் என்னுடைய லைப்ரரியில் இவைகளெல்லாம் வைத்திருக்கிறேன். மற்றவங்களுக்கு கோர்ஸாக நடத்துகிற அருமையானவர்களே, சாதாரண வாழ்க்கையை வாழாதீங்க, அது போர் அடிச்சிடும். அநேக விசுவாசிகளுடைய வாழ்க்கையில போர் அடிக்குது. ஏன்? நீங்க ஆர்டினரியா வாழுகிறீர்கள். தேவையில்லை அருமையானவர்களே. உங்களுக்குள்ளும் பாலம் இருக்கிறது, அந்த பாலம் உடைஞ்சு கிடக்குது. நீங்கள் விசுவாசத்தினால தானே ரட்சிக்கப்பட்டீங்க. அந்த பாலத்தை எடுத்து கட்டுகிற நாள் இந்த நாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்தது பாருங்க, ஊழியங்களிலெல்லாம் லகுவான ஊழியம் அற்புதம் செய்கிற ஊழியம். அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கடைசியாக இந்த பாலம் உங்களுக்கு கொண்டு வருகிற அந்த அற்புதம் செய்கிற ஆற்றல், இன்னொரு விதத்தில் சொல்கிறேன், அற்புதம் செய்கிறதுல ஒரே ஒரு சீக்ரெட் தான் இருக்குது. அதை சொல்லி முடிக்க போகிறேன். என்ன சீக்ரெட் தெரியுமா? எந்த சீக்ரெட்டும் இல்லைங்கிறதா சீக்ரெட்டுங்க. ரொம்ப சீக்ரெட்டு. என்ன சீக்ரெட்டு ஐயா? அற்புதம் செய்கிறதுல எந்த சீக்ரெட்டும் இல்லை. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாகிறார்கள். அதில் என்ன சீக்ரெட் இருக்கு? வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமாகுது, அதில் என்ன சீக்ரெட் இருக்குது? உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடவென்றால் சுகமாகுது. என்னங்க சீக்ரெட் இருக்குது? இன்றைக்கு ஆண்டவர் இந்த பிள்ளையுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. பிசாச, என்னுடைய பிள்ளைகளை நீ தொடர்ந்து இருட்டில் வைக்க முடியாது. என்னுடைய கண்களை நான் திறக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். தேவரீர் அப்படியே இந்த பிள்ளைகளை கொண்டு உலகத்தை நீர் உலுக்க போறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.